Welcome to Panic World. ஒரு அழகான கடற்கரை அருகே ஒரு பயங்கரமான வீடு. அந்த வீட்டுக்குள்ள ஒரு குழந்தை அழுகுற சத்தம் எப்பவும் கேட்டுட்டே இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அஞ்சு பேர் அந்த வீட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ண அதுக்குள்ள போயிருக்காங்க. அங்க பார்த்தா ஒரே குளிர். அந்த குளிர்ல ஒரு கதவு மட்டும் தானா திறந்திருக்கு. அந்த கதவுக்குள்ள ஒரு அமானுஷ்யமான ஒரு உருவத்தை பார்த்து அந்த அஞ்சு பேர் அலறி அடிச்சு ஓடி இருக்காங்க. அப்போ அந்த கதவு Welcome to Panic World. புதுசாக கல்யாணமான ரெண்டு பேர் சினிமா தேட்டருக்கு படம் பார்க்கலான்னு போகிறாங்க. அவங்க படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்ட்டு ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ அவங்க கண்ணாடியை பார்த்து எதையோ பார்த்து பயந்து அவங்க ஹஸ்பண்ட்டை ஓடி போய் சொல்கிறாங்க, இங்கே இருக்க வேண்டாம், நம்ம போயிடலாம் நம்ம போயிடலான்னு அழுகுறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சரி போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ புக் பண்ணுறாங்க. அந்த ஆட்டோவில் உட்காந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டே வராங்க. நீ அங்கே என்ன பார்த்த சொல்லு சொல்லுன்னு. நான் வந்து ஒரு கையை பார்த்தேன் அப்படின்னு அந்த ஆட்டோக்காரர் திரும்பி இந்த கையா பாருங்க அப்படின்னு கேட்குறாரு. இன்னும் சில வீடியோஸ் வேணும்னா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Welcome to Panic World. ஒரு பழைய ஹாஸ்பிட்டலில் நைட் டியூட்டி பார்க்க புதுசாக ஒரு டாக்டர் ஜாயின் பண்ணாங்க. அவங்க எல்லா வார்டையும் செக் பண்ணிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக வார்டு நம்பர் தேர்ட்டீன்குள்ளே போனாங்க. அங்கே பெட்டில் ஒரு லேடி உக்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க, மேடம் உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க, நான் டூ தௌசண்ட் செவன்லேருந்தே இங்கே இருக்கேன், ஆனால் என்னை எந்த டாக்டரும் வந்து செக் பண்ணவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இருட்டில் உட்காந்துருந்ததுனால அவங்க ஃபேஸை பார்க்க அவங்க டார்ச் அடிக்கும்போது கரெக்டாக ரிசப்ஷனிஸ்ட் அங்கேருந்து ஒரு கால் வருது. அந்த காலை எடுக்கிறதுக்காக அவங்க அந்த வார்டு நம்பரை விட்டு வெளியே வந்தாங்க. வந்து அந்த கால் எடுத்தாங்க. அவங்க, நீங்கள் வார்டு நம்பர் தேர்ட்டீன்லையா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அந்த வார்டு நம்பர் தேர்ட்டீனில் யாருமே இல்லை, நீங்கள் அதுக்குள்ளே போகாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டு, இல்லை அங்கே ஒரு லேடி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் உடனே மேலே போய் வார்டு நம்பர் தேர்ட்டீனோட ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள், அந்த ஃபைல் எடுத்து பாருங்கள், லாஸ்ட் பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸ் அதில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க உடனே மேலே போய் அந்த ஃபைலை எடுக்கும்போது Rani dead at two thousand seven அப்படின்னு இருக்குது. அதை பார்த்து ஷாக் ஆயிட்டாங்க. இந்த வீடியோக்கு பார்ட் டூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.